ஓம் நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது ஆசான்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நாம் இந்த பதிவுல பார்க்க போறது பாதகாதிபதி அப்படிங்கிறவங்களை பத்தி பார்க்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே ஒவ்வொரு லக்னத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா பாதகாதிபதின்றவர் ஒருத்தர் இருப்பார். அப்ப அந்த லக்னம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்துல ஒரு ராசி மண்டலத்துல பாத்தீங்கன்னாக்கா சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூன்று விதமான ராசி கட்டங்கள் உள்ளன. அப்போ அந்த பன்னெண்டு இதுக்கும் பாத்தீங்கன்னாக்கா நான்காக பிரித்து சரம், ஸ்திரம், உபயம்னு சொல்லி நாம ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் பாதகத்தை எடுத்துக்கிறோம். சர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு மேசம், கடகம், துலாம், மகரம் இது நாலுமே பாதகஸ்தானமா, அதாவது இந்த நாலு லக்னத்துக்குமே பாதகஸ்தானமாக வரக்கூடியது பதினோராம் இடம். லக்னத்துக்கு பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதி, அந்த ஸ்தானம் பாதகஸ்தானம். சரி, ஸ்திர லக்னம் அப்படின்னாக்கா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இது நாளும் ஸ்திர லக்னம். இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்து அதிபதி பாதகாதிபதியாகவும் பாதகஸ்தானமாகவும் வருவாங்க. இதே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உபய லக்னங்களுக்கு சமசப்தமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பாதகமாகவே வருது. அப்படிங்கிறப்போ மிதுன லக்னம் உபய லக்னமா வரவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதே உபய லக்னமே பாத்தீங்கன்னாக்கா பாதகமா வரும். அதே நேரத்துல கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மீனமே பாதகமாக வருது. பாதக ஸ்தானமாகவும் பாதகாதிபதியாகவும் மீனத்துக்கான அதிபதியும் பாதகாதிபதியா வராங்க. அப்ப மீனத்துக்கும் தனுசுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே தனுசுக்கு மிதுன மிதுனம் ஏழாம் இடமாக வரக்கூடிய மிதுனமும் மிதுனத்துக்கான அதிபதியும் பாதகஸ்தானமும் பாதகஸ்தான அதிபதியாகவும் வராங்க.
மீனத்துக்கு அதுவே கன்னி, கன்னி ஏழாம் இடமாக, அதாவது மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடியது கன்னி. அந்த இடத்து அதிபதியும் அந்த இடமும் அந்த பாத அந்த பாவகமும் பாதகாதிபதியா வருது. இந்த பாதகாதிபதி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, மேச லக்னத்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது கும்பம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரலக்னங்களுக்கு ஒரு ஸ்திர லக்னம் பாதகாதிபதியாவே வந்துகிட்டே இருக்கும். சரலக்னங்களுக்கு ஒரு ஸ்திர லக்னம் பாதகாதிபதியாகவும் பாதகஸ்தானமும் வரும். அப்ப சரலக்னம்னு சொல்லக்கூடிய மேசத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஸ்திர லக்னமாக சொல்லக்கூடியது கும்பம், கும்பத்தின் அதிபதி சனி பகவான். அப்ப கும்பம் பாதகஸ்தானம், கும்பத்தின் அதிபதி பாதகாதிபதி. அடுத்தது சரலக்னம் கடகம், கடகம் சரலக்னம், அதுக்கான ஸ்திரலக்னம் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம், ரிஷபத்துக்கான அதிபதி சுக்கிரன். அப்போ கடக லக்னத்துக்கு ரிஷபம் பதினோராம் இடமாக வரும்போது சரலக்னத்துக்கு ஸ்திரலக்னம்னு சொல்லியிருக்கோம். ரிஷபம் பதினோராம் இடமாக வரும்போது பாதக ஸ்தானமாகவும் ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் வர்றாரு. அதே நேரத்துல நம்ம கடகத்துக்கு சொல்லிட்டோம். துலாமுக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா துலாம் சரலக்னம், சரலக்னமான துலாத்துக்கு ஸ்திரலக்னம்னு சொல்லக்கூடியது சிம்மம். அந்த சரலக்னத்துக்கு சிம்மத்துக்கு ஸ்திரலக்னம் அப்படி ஸ்திரலக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் பதினோராம் இடத்து அதிபதியாக வந்து பதினோராம் இடம் பாதகஸ்தானமாகவும் பதினோராம் இடத்து அதிபதி பாதகாதிபதியாகவும் வரார். அடுத்தது மகர லக்னம் சரலக்னம். மகர லக்னத்துக்கு சரலக்னத்திற்கு பதினோராம் இடமான ஸ்திர லக்னம் பாதகஸ்தானம், பாதகாதிபதியாக வரார். அப்போ அந்த லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா விருச்சிகம். விருச்சிகத்துக்கான அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிகம் பாதகஸ்தானம், விருச்சிக ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பாதகாதிபதி. இது சரலக்னங்களுக்கு. அடுத்தது ஸ்திர லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்திர லக்னங்கள் எல்லாத்துக்குமே பாருங்க சரலக்கணமே பாத்தீங்கன்னாக்கா பாதகமாக வரும். ஒரு உதாரணமாக இதையும் சொல்லிடலாம். ரிஷபம் ஸ்திர லக்னம். ரிஷபம் ஸ்திரலக்னமாக வருதுன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாதகஸ்தானம்ங்கிறது சரலக்னமாக வரக்கூடியது சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரம். மகரத்தின் அதிபதி சனி பகவானும் மகரமும் பாதகஸ்தானமும் பாதகாதிபதியுமா வராங்க ஸ்திர லக்னங்களுக்கு. அடுத்தது அதே இது எடுத்துக்கோங்க, சிம்மம். சிம்மம் ஸ்திரலக்னம். சிம்மம் ஸ்திரலக்னமாக இருக்கும்போது சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகதா பாதகாதிபதினு வரக்கூடிய ஒரு மேசம், மேசத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்.
அப்ப மேசத்துக்கு அதிபதி செவ்வாயும் பாதகாதிபதியா வராரு. மேசமாகப்பட்டது இந்த ஸ்திரலக்கணமான சிம்மத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அடுத்தது விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். விருச்சிகம் அப்படிங்கும்போது ஸ்திரலக்கணம். அந்த ஸ்திரலக்கணங்க அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது கடகம். ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகாதிபதி, ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ விருச்சிகம் ஸ்திரலகணத்துக்கு சரலகணமாக வரக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு கடகம். அவங்க பாதகஸ்தானமாகவும் கடக ராசிக்கான அதிபதி சந்திரன் பாதகாதிபதியாகவும் வராங்க. அப்போ கும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கும்பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த இடத்துல சனி பகவான் தான். ஆனா கும்பத்துக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய சரம் சுக்கிரன் வீடு, சரம் சுக்கிரன் வீடு துலாம் பாதக ஸ்தானமாகவும் பாதக ஸ்தானாதிபதியாக சுக்கிரனே வரார். துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவரு ஸ்திரலகணங்களுக்கு சரலகணமாக அமைந்து அவரே பாதக ஸ்தானாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவுமே வரார். உபய லக்னங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உபய லக்னங்களுக்கு இன்னொரு உபய லக்னம் தான் பாத்தீங்கன்னா பாதகாதிபதியாக வரும், பாதக ஸ்தானமாகவும் வரும். அப்போ மிதுன லக்னம் உபய லக்னம், உபய லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உபய ராசி கட்டமாக சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா தனுசு சமசப்தமும் ஏழாம் இடம். அப்போ மிதுனத்துக்கு உபய லக்னத்துக்கு இன்னொரு உபயஸ்தானம்னு சொல்லக்கூடியது தனுசு பாதகமாக பாதகமாகவும் பாதக ஸ்தானாதிபதியாகவும் வராங்க. அப்படி பார்க்கும்போது மிதுனத்துக்கு அதிபதி புதன், தனுசுக்கு அதிபதி குரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்கும் குருவுக்கும் ஆகாது. ஆனா அதுவே பார்த்தீங்கன்னாக்கா சமசப்தமாக பாதகாதிபதியாகவும் பாதகஸ்தானமாகவும் வருது. அதுவே அப்படியே இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது உபய லக்னம், உபயஸ்தானாதிபதி பாதகாதிபதி அவர் மீன ராசி கன்னி லக்னத்துக்கு பாதக ஸ்தானாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வருவார். அதுக்கும் குரு தான். கன்னிக்கு அதிபதி புதன், மீனத்துக்கு அதிபதி குரு, அவர் பாதகாதிபதியாகவும் பாதக ஸ்தானாதிபதியாகவும் வர்றார். சரி, அப்போ மீனத்துக்கும் தனுசுக்கும் மீனத்துக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அதே சமசப்தமாக இருக்கக்கூடிய தனுசுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மிதுனம், மிதுனத்துக்கு அதிபதி புதன். இவங்களும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதி, தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா உபயராசின்னு சொல்றோம். உபயராசிக்கு அதிபதி இன்னொரு உபயராசி அப்படின்னு சொல்லுது. அப்போ தனுசு லக்னத்துக்கு உபய லக்னமான தனுசுக்கு ஏழாம் இடமான மிதுன உபய ராசி பாதகாதிபதியாகவும் பாதகஸ்தானமும் வருது. மீனத்துக்கு உபயராசி உபய லக்கணம், அந்த உபய லக்கணம் அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா கன்னி புதன் பகவான் மீன ராசிக்கு ஏழாம் இடம், மீன லக்னத்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடிய புதன் பாதக ஸ்தானமாகவும் பாதக பாதகாதிபதியாகவும் வராங்க. இப்போ இதெல்லாம் ரைட். இந்த பாதகாதிபதி என்னதான் செய்வார்? ஒரு உதாரணமா ஒரே ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் நம்ம வந்து இங்க சொல்லுவோம். எல்லா லக்னங்களுக்கும் பாதகஸ்தானத்தை எடுத்து நம்ம பலன் சொல்லணும்னு முடியாது. ஆனாலும் ஒரே ஒரு லக்னம், ஏதேனும் ஒரு லக்னத்தை எடுத்துக்கோ, அந்த லக்னத்துக்கான பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படின்றத பார்ப்போம். பாதகாதிபதி பலம் இழக்கணும். பாதகாதிபதி பலம் பெற்றால் பாதகத்தை நின்ற இடத்துக்கு பலமாகவே செய்வார். இது நிறைய பேருக்கு தெரியல. அதே பாதக ஸ்தானத்துக்கும் செய்வார்னு சொல்ல வச்சு நிறைய பேருக்கு தெரியலன்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம ஒன்றும் அவ்வளவு பெரிய ஞானி கிடையாது. நிறைய பேர் இதை விளக்க விளக்கமா சொல்றாங்கன்றது இல்லைன்ற மாதிரி என் மனசுக்கு பட்டதுனால அதை சொல்றேன், மன்னிக்கணும். ஜோதிட குருமார்கள் யாருன்னு இருந்தால் நிறைய பேருக்கு தெரியலன்னு சொன்ன வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்தது இப்போ ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, துலாம் லக்னம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒரு சரலகணத்துக்கு ஸ்திரலகணம் தான் பாத்தீங்கன்னாக்கா பாதகஸ்தானமாகவும் பாதகாதிபதியும் வராங்க. இப்போ துலாம் லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் லக்னத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் ஸ்திரலக்னம், ஸ்திரலக்னத்துக்கு அதிபதி சூரியன் பாதகாதிபதியா வரார். அப்ப அவர் என்ன செய்வாரு? பாதகாதிபதி ஒரு உதாரணமாக சொல்றேன், பாதகாதிபதி அந்த லக்னத்துக்கு இன்னொரு சரராசியாக சொல்லக்கூடிய கடகத்தில் போய் திக்பலம் பெறாரு வச்சுக்குவோம். அப்போ பதினோராம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான பதினோராம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான லாபஸ்தானத்துக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது, மூத்த உடன்பிறப்பு ஸ்தானத்துக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்ப அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னாக்கா அந்த சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவான் திக்பலம் பெறாரு. சரி, அந்த திக்பலம் பெற்ற கிரகம் என்ன செய்யும்? இந்த ஜாதகதாரர் துலாம் லக்ன ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலம் பெற்று கடகத்தில் இருக்கிறார், சரராசியிலே இருக்காரு. அப்ப அந்த லக்னத்துக்கு ஒரு பத்தாம் இடத்துல போய் இருக்கும்போது அவருக்கு அரசியல் ரீதியாக ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய மேன்மையை கொடுக்க கொண்டு வராரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா தொழில்ல, ஏன்னா பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்றோம். அந்த ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்ன்ற இடத்துல போய் பாத்தீங்கன்னாக்கா பதினோராம் இடம் பாதகாதிபதி பலம் பெறுறார், திக்பலம் பெறுறார். அந்த திக்பலம் பெற்ற கிரகம் என்ன செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, உயிர்காரகத்துவமாக பதினோராம் இடத்துக்கு இருக்கக்கூடிய உடன்பிறப்பு, மூத்த உடன்பிறப்பை சொல்லக்கூடிய இடம்னு சொல்றோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா பதவி உயர்வுகளை சொல்லக்கூடிய இடம்னு சொல்றோம். இந்த மாதிரி இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த இடத்துல பதினோராம் உயர் பதவின்னு சொல்லுதுங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த பதினோராம் இடத்ததிவி பத்தாம் இடத்துல போயிருக்கார். லக்னதாரருக்கு பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு போகுது. அவரும் பெரிய அளவுக்கு வளர்ந்து வரார்.
அதே நேரத்துக்கு அந்த பாதி பதினோராம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கும் போது பலம் பெறாரு. அவருக்கு ஜாதகதாரருக்கு நன்மையை செய்யற மாதிரியே அந்த ஆறு வருடம் நடக்கக்கூடிய பாதகாதிபதி தசாவில், சூரிய தசாவில் மூன்று வருடங்கள் உயர்நிலையை கொடுத்து கொண்டு போயிட்டே இருக்கார். இவரோட உயர்நிலையினால அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அவர் நிர்வாக நிர்வாகங்கள் தொழிலை பார்க்கிறாரு. அரசியல் ரீதியாகவும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அதே நேரத்துல தொழிலை நிர்வாகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அதற்கு யாரேனும் ஒருவரிடம் அதனோட தலைமை பொறுப்பை கொடுத்துட்டு போகணும்னு பாக்குறாரு அந்த தொழிலுக்கு. அப்போது தனது மூத்த உடன்பிறப்புக்கு பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பை அவர் கொடுக்குறாரு. இதை பார்த்துக்கோங்க, இதுல உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் கவனமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி. அப்ப அந்த மூத்த உடன்பிறப்பு ஸ்தானம் பாதகாதிபதியாக வந்து தொழில் ஸ்தானத்துல போய் பாத்தீங்கன்னாக்கா ஜீவனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அரசியல் ஜாதகதாரருக்கு அரசியல் ரீதியாக திக்பலத்தை கொடுத்துட்டார். திக்பலம் கொடுத்து அந்த அரசு சார்ந்த விஷயங்களுக்கு அவருக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி கொண்டு போறாரு. அதனால இவர் என்ன செய்யறாரு, தொழிலை வந்து விட்டுடக்கூடாது இருக்காங்க. தொழிலை பார்த்துக்கிறதுக்கு பாதகஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல திக் பண்றாரு. அண்ணனுக்கிட்ட பாத்தீங்கன்னாக்கா தன்னோட உடன் பிறந்த மூத்த சகோதரர்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பை கொடுக்கும்போது அந்த மூத்த சகோதரர் பதினோராம் இடத்துக்கு ப பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல அந்த ஸ்தானாதிபதி உட்கார்ந்து இருக்கும் போது இந்த ஜாதகரார் துலாம் லக்கண ஜாதகதாரருக்கு மிக பெரும் விரயத்தை ஏற்படுத்துறார். பாதகாதிபதி பலம் கொடுத்து அவருக்கு அரசியல் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போற மாதிரி செஞ்சு அவருக்கு பாதகாதிபதி பாதக ஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் அந்த காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா மூத்த உடன்பிறப்புக்குரிய மூலியமா இவருக்கு மிக பெரும் பாதிப்பை கொடுக்கிறார். அப்ப அவர் தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நலிவடையுது, அவரோட முன்னேற்றங்கள் தடைபடுது. இதனால அரசியல் சார்ந்த விஷயங்கள்லயும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவு வருது. அரசியல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. தொழிலும் பாத்தீங்கன்னா இவருக்கு கையை விட்டு போகுது. தொழில் நிர்வாகம் முழுமையுமே பாத்தீங்கன்னா சீர்கெட்டு போயிருது. அப்ப அந்த பாதகாதிபதி அந்த இடத்துல செய்யறார். அந்த இடத்துல ஒரு நிலையான கெடுதன்மையை செய்யறதுக்கு உறுதியான ஒரு வேலையை செஞ்சுட்டார். சரி, அந்த இடத்துல கர்மஸ்தானம்னு சொல்றேன் என்ன அப்படின்னாக்கா அந்த சூரிய தசா நடக்கும் காலங்களில் அந்த ஜாதகராரின் தகப்பனார் இறக்கிறார். காரணம் சூரியன் பிதுர் காரகன், அவர் பாதகாதிபதியா வரார். அவர் போய் உட்கார்ந்திருக்க ஸ்தானம் அப்படிங்கிறது பத்தாம் இடமான ஸ்திர லக்னம், பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். சரி, அது சரி. அப்ப அவருக்கு வேறு என்ன நடந்துடும் அப்படின்னு கேட்டா, ஏன் தகப்பனா இருக்கு அப்படிங்கும்போது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது இந்த அதாவது துலாம் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது இந்த ஜாதகத்துக்கு மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி புதன். புதனின் ஆயில்ய நட்சத்திரம் சொல்லக்கூடிய நான்கு முழு நட்சத்திரங்கள், உடைபடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கடகத்துல இருக்குது. அவர் போய் எங்க தெரியுங்களா சூரியன் உட்கார்ந்தது?
சாரம் இல்லைன்னு சொல்றவங்களுக்காக மறுக்க ஒரு பதிவாக அது இருக்கட்டும். அந்த சூரிய பகவான் போய் அமர்ந்த ஸ்தானம் அப்படிங்கிறது கடகம், பத்தாம் இடம். பத்தாம் இடத்தில் ஆயிலி நட்சத்திரம், ஒன்பதாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானத்து அதிபதி நட்சத்திரத்துல போய் உட்கார்றாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்திருக்க பாகையின் அளவு இருபத்தி எட்டு புள்ளி சைபர் அஞ்சு அப்படிங்கும்போது கண்டாந்திர நட்சத்திர சாரத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. ஆயிலை நட்சத்திரம் நான்காம் பாத்துல. அப்ப அவர் அந்த ஒரு கண்டத்தை தகப்பனுக்கும் கொடுத்துட்டாருங்க. அதே நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம், தொழிலையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாரு. அரசியலையும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய விரயம் பண்ணி லாபத்தெல்லாம் விரயம் பண்ணி அரசியலையும் ஒரு முற்போக்கு இல்லாம கெடுதலான நிலையாயிருக்கு. சரி, உட்கார்ந்த இடத்துல மட்டும்தான் கெடுதல் பண்ணுவாரா? பாதகாதிபதி பாதகத்துக்கான கெடுபலனை உட்கார்ந்த இடத்துக்கு மட்டும்தான் செய்வாரானா? கிடையாது. அந்த ஜாதகதாரரின் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய திக்பலம் பெற்ற கிரகம் நாலாம் இடத்தை பார்க்கும். சமசப்தம பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குது. அப்ப நாலாம் இடம்ங்கிறது இந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் திக்பலம் பெற்று நாலாம் இடமான தனது நிஸ்பல வீட்டை பார்க்குது. நாலாம் இடம் என்ன? ஒரு லக்னத்திற்கு தாய், வீடு, வாகனம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறப்போ அந்த தாயாருக்கு பாத்தீங்கன்னா அப்போ அவரோட தாயார் தகப்பனார் இருக்கிறார், தாயாருக்கு மாங்கல்யம் இல்லை. அந்த நிஸ்பல வேலையை பாதகாதிபதி அங்க போய் அதை செஞ்சிட்டார். அதே நேரத்துல மூத்த உடன்பிறப்புன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்க திக்பலம் பெற்ற இடம். நாலாம் இடத்ததிபதி இதுக்கு சூரியன். அந்த இடத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா தாயாரின் ஒத்துழைப்போடே இவர் பாத்தீங்கன்னாக்கா அந்த தொழிலோட நிர்வாகத்தை அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா கெடுநிலைக்கு கொண்டு போயிட்டார். அதில் வரக்கூடிய வருமானங்களை தனது இளைய சொ லக்னதாரருக்கு அவர் பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான அவரோட கவனத்துக்குமே கொண்டு போகாம எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா வீண் விரயம் பண்ணி செலவு பண்ணி எல்லாத்தையும் பாத்தீங்கன்னாக்கா தன் தாயாருடன் சேர்ந்து அவரு கெடுதல் பண்ணிட்டார். அப்போ அந்த லக்ன துலாம் லக்னதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா மிகவும் கீழ்நிலைக்கு போயிடுறாரு அந்த சூரிய தசை முடியும் காலங்களிலேயே. சரி, சூரிய தசை முடியும் காலங்களே ஒரு கீழ்நிலைக்கு போயிட்டாருன்னா அவருக்கு ஏன் தாயார் இந்த ஒரு அந்த ஒரு அமைப்பை செய்யணும்? தாயாரால் ஏன் இவங்க இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கெடுநிலைக்கு தாயாரும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா என்ன இருந்தாலும் தாய்க்கு தலைப்பிள்ளை இல்லையா, தகப்பனுக்கு கடைசி பிள்ளை. தலை பிள்ளையா இருக்கும்போது விட்டு கொடுப்பாங்களா? விட மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவர் முன்னேறணுன்ற எண்ணத்துல அவருக்கு தனது இளைய மகனுக்கு ஒரு துரோகம் செய்து மூத்த மகனுக்கு நல்லது செய்ய நினைக்கும் போது எல்லாமே முன்னில்லாம போயிருது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா மகர லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான் இந்த ஜாதகதாரின் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் போய் நீசம் பெறுறார்.
அப்ப நீசம் பெற்ற சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து அதே பாத்தீங்கன்னாக்கா பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பாத்துக்கோங்க, திக்பலம் பெறுது அந்த கிரகமும். எது? சனி பகவான் துலாம் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறுறாரு. அந்த திக்பலம் பெற்ற கிரகம் பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கு, கெடுக்குது. தாயாரால் இந்த ஜாதகதாரர் கெடுறாரு. அதே நேரத்தில் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் பாத்தீங்கன்னா சூரியன் திக்பலம், அதுவும் நாலாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் இடம்ங்கிறது பதினோராம் இடத்து அதிபதி பாதகாதிபதி. இது எல்லாம் சேர்ந்து ஜாதகதாரர் மிக கெடு நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. ஜாதகதாரர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சாலைகளில் அமர்ந்து கையேந்தாத நிலை மட்டும்தான் அந்த ஜாதகதாரர். அந்த அளவுக்கு அந்த ஜாதகதாரர் வறுமையின் பிடியில் அடுத்த வேளை உணவுக்கு மற்றவரை நம்பி வாழும் நிலைக்கு தள்ளப்படுறார். அப்ப அதுக்கு காரணம் என்ன? பாதகாதிபதி பாதகத்தை செய்யும், செய்யாத இங்கேயும் நகரவே நகராது. அப்போ நாம் இந்த பாதகம் இல்லாம நடந்துக்கணும் போது ஜோதிடர்கள்ட்ட, பக்கத்துல இருக்க ஜோதிடர்கள்ட்ட போங்க. எனக்கிட்ட வரணுன்றதுக்காக நான் இந்த பதிவெல்லாம் போடுறதே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கிட்ட வந்து நீங்க ஜாதகம் பார்க்கணும், எனக்கு ஒரு விளம்பரம் வேணுங்கிறதுக்காக இந்த பதிவெல்லாம் கிடையாது. சில ஜாதகதாரர் எனக்கிட்ட வரும்போது அவங்களோட ஜாதகத்தை ஆய்வு பண்றதை பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்களாகிய உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவுகளை நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் இத்தனை வருட காலங்களாக நான் யூடியூப் சேனல் வராம இருந்தது, இப்போ வந்ததுக்கு காரணமே நிறைய ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது அவங்க படக்கூடிய துன்பங்களுக்கு நம்ம ஏதாவது இதே போல ஒரு அமைப்புள்ள ஜாதகங்கள் அவங்களோட வாழ்க்கையில் இருக்குன்னா அவங்க இதை கேட்டு அதன் மூலியமா ஒரு பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா உங்களோட ஜாதகத்துல பாதகாதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. அவர் எந்த விதமான ஒரு கெடுபலனை தரப்போறார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர்கிட்ட போங்க, அவர்கிட்ட கேளுங்க, எந்த காலத்துல இது எனக்கு என்ன வேலை செய்யும், எந்த தசா புத்தி அந்த சூட்சமத்துல இது மாதிரி எனக்கு ஒரு கெடுபலனை கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறது இந்த கிரகங்கள் அப்படின்னு தெரிஞ்சு அதை அவங்கள்ட்ட சொல்லி கேட்டு தேதி வாரியாக குறிச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்து அதை எடுத்துட்டு போய் அந்த காலகட்டங்களை வணங்க வேண்டிய பகவான்களை வழிபடுங்க. கோயில்கள்ல போய் பாத்தீங்கன்னா தீப வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலியமாக இந்த பாதக ஸ்தானாதிபதி எந்தவித கெடுபலனையும் அந்த காரகத்துவம், அந்த இடத்துக்கான காரகத்துவம் வழியாக இல்லாம பாத்துக்குவாரு அப்படிங்கிறது தான் என்னோட பதிவு. அதனால இந்த ஜாதகத்துல நான் பாதகஸ்தானம் சரலகணங்களுக்கு மட்டும், அதுவும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உபய, அதாவது ஒரே ஒரு சரலகணம்னு சொல்லக்கூடிய துலாம் லக்னத்துக்கான நான் பதிவு போடவே காலங்கள் ஆகுது. அப்போ ஒவ்வொரு அதாவது இந்த சரலகணத்துக்கே பாதகத்துக்கு இன்னும் விளக்கம் சொல்லணும்னா அந்த ஆறு வருட கால தசாபுத்தி காலங்கள்ல அவருக்கு என்னென்ன நடந்ததுன்றதே விளக்கமாவே நம்ம போடலாம். அதுக்கான நேர காலங்கள் ஜா இப்ப நம்ம இந்த யூடியூப் சேனல்ல பண்ண முடியாதுன்றதால சொல்லல.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜாதகதாரன் ஜாதகம் என்னோட வருது, நான் அவரோட ஜாதகத்தை ஆய்வு பண்றேன். ஆய்வு பண்ணுன்னு என்னை எடுத்து அவர் என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு ஐயா எனக்கு என்ன நிலைமைன்னு கேட்கிறாரு. நாம ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் இந்த ஜாதகத்துக்கு நடந்துட்டு இருக்கிறது சூரிய தசா ஆறு வருட காலம் நடக்குது, மூன்று வருட காலத்துக்குள்ள தகப்பனுக்கு வந்து ஒரு கர்மா பண்ணியிருப்பீங்க, தாய்க்கு மாங்கல்யமாகப்பட்டது இறங்க வேண்டிய காலமாக இருந்திருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க மூத்த உடன்பிறப்பால் நீங்க வந்து வரக்கூடிய காலங்களுக்கு பாத்தீங்கன்னா சிரமப்பட்டிருப்பீங்க, இதனால பெரிய இழப்பை சந்திச்சிருப்பீங்க. இதனால் இந்த நிலைக்கு இப்ப நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கிட்ட நீங்க இந்த ஜாதக பலன் கேட்கறதுக்கான கட்டணம் கொடுக்கறது கூட கடன் வாங்கி வந்து உட்கார்ந்துருக்க சூழ்நிலை தான் உங்களோட நிலை இருக்கும்னு சொல்றோம். இப்ப அவர் அதை கேட்டு ஒரு நிமிடம் ஆச்சரியப்பட்டு அசந்து உட்காரு, இது அத்தனையும் உண்மைங்கிறார். இப்ப பாதகாதிபதி திக்பலம் பெற்றால் பலன் ஒன்னும் பாதகமாக இருக்காது, திக்பலம் பெற்ற கிரகங்கள் கெடுதல் படாது அப்படின்னு சொல்றதுல ஜாதகதாரருக்கு மூன்று வருடம் தசா காலங்களில் ஆறு வருடத்தில் மூன்று வருட காலங்கள் நற்பலனையும் மூன்று வருட காலங்கள் கெடுபலனையும் செய்து இந்த ஜாதகதாரரின் நிலையை மாற்றி பெரும் இன்னலையை கொடுத்தது. இதை விட இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த லக்னத்துல பத்தாம் இடத்துல சூரியன் மட்டும்தான் திக்பலம் நான் சொல்லிட்டு வந்தேன். அதே பாத்தீங்கன்னா சர லக்னத்துக்கு அதிபதியான துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறது அவரும் போய் பாதக ஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ஜாதகதாரருக்கு கெடுதல் பண்ணாம காப்பாத்தி இருக்குது. இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா அதே இடத்துல கடக ராசியில் சரராசியில் திக்பலம் பெற்று நீசம் பெற்று அங்க உட்கார்ந்துருக்கு. அப்ப அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா தான் செஞ்ச ஒரு வாக்கு நல்லபடியா பார்த்துக்கோங்க, எல்லாம் இந்த நீ வச்சு இதை செய், இதை நல்லபடியா கவனமா பாருங்க, இந்த தொழிலை பார்த்துக்கோங்க, அரசியல் ரீதியா போகிறது, இதுக்கெல்லாம் ஒரு முயற்சி எடுத்தது இவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்தது. பாதக ஸ்தானத்தில் இருக்க கிரகங்கள் கெடுபலன் செய்யும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதனால ஜாதகதாரர்கள் தயவு செய்து உங்களோட ஜாதகங்களில் உள்ள கிரகங்களின் நிலைகளை ஆய்வு செய்து அதன்படி உங்களோட எதிர்கால நற்பலன்களை அனுபவிக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.